இப்போ வாணியம்பாடி சந்தையில் தான் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வந்து ஓங்கோல் மாடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மாடுகள்லாம் வந்துட்டுருக்குங்க. நிறைய நாட்டு மாடுங்க, வண்டி மாடுங்க எல்லாமே வந்துருக்குங்க. சைஸ் பாருங்கள், எவ்வளோ சைஸ் இருக்குது. பார்த்தா ரெண்டு மாடு வந்து சரியான சைஸுங்க.
இது எவ்வளோ?
நிறைய மாடு இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடு நிறையா வந்திருக்கு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் உங்க சப்ஸ்கிரைப் பண்ணா.
ஓகே ஓகே
என்ன நல்ல தோக்குமா?
ஃபுல்லாக நிற்கிதுங்க மாடு. போகிறத கூட யாரும் உன்னை எதுவுமே கேட்கலையே. ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க மாடுங்கள்லாம். அதிகமாக சரியான ஜாஸ்திங்க மாடு இன்றைக்கி. ரேட்டெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. வியாபார டைம்லாம் யாரும் ரேட்டு கேளுலாம் சொல்லாதீங்க. மாட்டுங்களை வந்தால் காமி. நல்லா குள்ளமான மாடுங்க ரெண்டு ஜோடி. தம்பி என்ன பல்லு இதெல்லாம்? பல்லு எத்தனை பல்லு இதெல்லாம்?
சரியா வந்து
சரியா? எவ்வளோ சொல்லிடுறீங்க?
நாற்பதாயிரம் சொல்லி ரெண்டே.
ரெண்டு ஜோடி. யூடியூப் யூடியூப் நான் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்களா? ரெண்டுமே வந்து குள்ள மாடுங்க, பல்லு சரி போச்சுங்க.
சொல்லு, கேமரா சொல்லு.
இல்லை நீங்கள் பேசுங்க.
இல்லைண்ணா, நியாயமா சொல்றேன். நியாயமாக தான், நியாயமாக தான். நான் ஒன்றும் ஒன்றும் கம்மியாக சொல்றேன். ஓணுன்னு தான் கேட்குறேன், சொல்லுவேன். எவ்வளோதான் சொல்லுவேன். அப்படியே இல்லைன்னா சித்தா சொல்லுவேன், ஆகாது. போனேன் சித்தா சொல்லுவேன், அவ்வளோதான் ஆகாது.
போடா போடா தேழி மோன காசு நான் நான் போறேன். நீ வேலை சிரிக்க லவடா புருஷனு காசு போயிடும்.
பூஜை அவர் த தட்டை சொல்லும் போது நான் அதான் கணக்கு போடுவார்.
ஆட்டாங்க வேட்டுக்கு சோதம் வா அடிச்சுன்னு போயிடும் ஏமாந்த பாய்ங்க.
யார்
பார்த்தீங்களா கூலி டைப்பில்
ஆயிரம் ரூபாய் சேர்த்து வாங்கிக்கோ. ஆ எழுபத்தி மூணு வாங்கிக்கோ.
ஏய், மாடு வேற விதமா கேட்டுக்கிறாங்க.
என்ன வேற எதுமா?
வேற விதமா கேட்டுக்கிறாங்க. நீ எல்லாம் அவ்வளோ குறைச்சி கேட்காத மாட்டேன்.
இழு கொஞ்சம் முன்னாடி இழு.
பாரு மாட்டை பாரு,
எழுபத்தஞ்சு சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மாடு சரியான சைஸுங்கண்ணா.
அம்மா கிட்டா
மூணு மாடு இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி கூலி டைப்பில் வந்து மாடு வந்து கேட்டாங்க.
ಗಿಡ್ಡ
இது வாணியம்பாடி சந்தைக்கு இன்னும் இந்த வாரம் வந்திருக்கு.
ಸೈಫು ಬಾಜು ಖಡೆ ಆಗತ್ತೋ ಗುಡಗಾತಕ್ಕೆ
ஏன் முதலாளி?
ஒன்றும் இல்லைண்ணா. இல்லை பாருங்க. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். பாருங்க, மூணுமே வந்து சரியான கூலி டைப்பில் மாடுங்க. இது ஒன்று பதினஞ்சு சொல்லிட்டு இருக்காங்களாம். இது இது வந்து ஒன்று பதினஞ்சு சரியான கூலிங்க. அது ரெண்டு கூலி இருக்குது. மூணுமே ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மீதி ரெண்டுமே வந்து இது எந்த எந்த ஊராண்ணா? எந்த காவலூரா? காவலூர்லேருந்து வந்திருக்கு. நம்ம ஜவ்வாது மலை பக்கத்தில் காவலூர் அப்சர்வேட்டரி இருக்குல்ல, அந்த அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கண்ணா. மாடு சைஸ் பாருங்க. நானும் இந்த மாதிரி வந்து இந்த அந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து பார்க்குறோம். அவ்வளோ சைஸில் இருக்குது. இது எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்களா? அது ஒன்று பதினஞ்சு. நம்ம சைஸில் மாடு. ஆ இதுவும் அதே ரேட்டாண்ணா? இதுவும் அதே ரேட்டா? ரெண்டுமே வந்து ஒன்று பதினஞ்சு. ஒன்று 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 வந்து ஒன்று பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. மாடு அந்த மாதிரி சைஸ் மாடுங்க.
ஏய் கம்னுரா.
கொஞ்சம் இல்லை முன்னாடி
இது ஒன்று ஒன்று பதினஞ்சு.
நீ போடு.
ப்ரோ ராய் சொல்கிறேன் ப்ரோ. ஓகே ஓகே.
முன்னாடி நம்பர் சொல்லு.
ஏய் கம்னுரா.
எத்தனை பல்லு இது? நான் எத்தனை பல்லு?
இதெல்லாம் பாயறதில்ல, பாயிற மாதிரி இருந்தால் நிற்கவே முடியாது.
கடையா?
சரியா கொண்டாருண்ணா.
ஆ அப்படியா? எந்த ப்ரோ?
நாளே பண்ணலாம்.
பேர்ணமாட்டா? மாடு வாங்க வந்தீங்களா? வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கணும்.
வாங்க வந்தாங்க.
ஆ சரி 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 சரி. பேர்ணமாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வந்து வந்துருக்குங்க ஃபுல்லாக. சைஸ் எல்லாம் உங்களுக்கு ரேட்டெல்லாம் பார்த்தா சொன்னேன் ஆல்ரெடி பார்த்தது வந்து ஒன்று பதினஞ்சு ரெண்டு ஐம்பது சொல்லுகிறாராம். ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இன்னும் வந்து மாடு வந்துகிட்டே தாங்க இருக்குது. இன்னும் பெரிய சைஸ் மாடுங்கள்லாம் இன்னும் இருக்குது. அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஏ பிளால காரேன் அம்மா.
எல்லாம் எல்லாம் பசு மாடுங்க. அந்த லைனில் பசு மாடும் இருக்குது, நாட்டு மாடுங்களும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட்டங்க, சரியான கூட்டம். எல்லாம் பாருங்கள், எல்லாம் கூலி டைப்பில் தாங்க வந்திருக்கு இன்றைக்கி ஃபுல்லாக மாடு மொத்தம் ஃபுல்லாக கூலி டைப்பு.
நம்ம பார்க்குறது ஒன் சைடு தாங்க. இன்னும் அந்த பக்கம் மாடு நிறையா இருக்குது. எல்லா மாடும் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்றைக்கி. கூட்டம் ஜாஸ்தி, இன்னும் மாடு வந்துகிட்டே தான் இருக்காங்க.
மட்டப்பள்ளியில் போட்ட வீடியோ
நல்லா இருக்குங்களா? ஓகே ஓகே. ஆ ஆ
நல்லா மாட்டு வேலை எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பண்டைக்கு சூப்பராக ஓடுது. நல்லா பார்த்துக்கோங்க, தாடி பார்த்துக்கோங்க நல்லா.
ஓகே ஓகே. ஆ அப்படியே எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பாருங்க, லைனாக மாடு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க.
ரேஸ் பைக் ஓனர் மாடு வியாபாரம் பண்ணிருக்கிறான்.
ஜவ ஆ ஓகே. இங்கே வியாபாரம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மாடுங்க
பைலாம் கூச்சோ
ஏகப்பட்ட மாடுங்க, ஃபுல் மாடுங்க.
பாட்டு பாட்டு பெரியவரா பெரியவரா
சூப்பராக இருக்க மாடுங்க. பதிலாண்ணா தலையாட்டுதா?
வாப்பா வாப்பா.
என்ன கொஞ்சம் நான் அந்த பக்கம் போயிருந்தேன். எத்தனை பண்ணலாம் இது?
இது ஆறு பல்லா இருக்குது.
ஆறு பண்ணலாண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் எண்பத்தஞ்சாயிரம் சொல்லி
கேட்டாங்களாண்ணா?
கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஒரு எழுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ, எழுபது ரூபாய்க்கு மேலே வந்தாங்க.
பெரியவரை எவ்வளோ ஜோடிதா? எவ்வளோ? நீ இடமே இல்லாம போய் அங்கே நின்ட்டா எங்கே போய் வர்றதுப்பா?
ஒரு மாடு வாங்குற மாதிரி தெரியல, விலை மட்டும் கேட்டு கேட்டு போயினே இருக்கு. அப்படி வாங்கிட்டு தான் இருக்கிறீங்களா?
இல்லை வாங்கிட்டு தான் இருக்கிறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இவர் அமுத்தி சொல்கிறார் வேலை.
ஆ சரி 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 சரி.
பெரியவராக கேட்குறேன், குடி பயிர். ஆ இந்தா என்ன சொல்கிறாரு?
இங்கேயே அதாவது வண்டி நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கள் மாடு இன்னும் நிற்கிதுங்க. இன்னும் அந்த பக்கம் மாடு இன்னும் நிறைய இருக்குது. போயிட்டு அதுவும் நம்ம அப்படியே கவர் பண்ணி காமிக்கிறோம். எல்லாம் வந்துட்டு இருக்காங்க மாடு வாங்குறதுக்காக. எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லை, எல்லா மாடும் தானே. மேக்கப் எல்லா மாடும் போடல, ஏதோ ஒன்று தான் போட்டு எடுத்துக்கிறாங்க. பார்வை பார்த்தீங்களா எப்படி இருக்கா? விலை கேட்கலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ ஒரு மாடு தான் விலை கேட்டிருப்பேன். ஏன்னா இப்போ வியாபாரம் பிஸியில் இருக்காங்க எல்லாமே ஃபுல்லாக. அதனால் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்கிறதில்ல. இப்படி அந்த பக்கம் போகலாங்க, அந்த பக்கம் நிறைய மாடு இருக்குது, அதுவும் போயிட்டு அப்படியே பார்ப்போம்.